வஸ்திரம் தரிக்கிறது ஒரு அனுபவம், உட்காருகிறது ஒரு அனுபவம். உட்கார முடியுமா ஐயா? என்னால் பத்து நிமிஷம் உட்கார முடியாது. ஏஞ்சி எஞ்சி போயிட்டே இருப்பாங்க சில பேர். சில பேர் உட்கார்ந்தா உட்கார்ந்தது தான். இந்த ஐயாயிரம் பேர் புருஷர்கள், அந்த ஐயாயிரம் ஜனங்க உட்கார்ந்து சாப்பிட்டாங்க. நம்ம பதினஞ்சாயிரம்னு சொல்கிறோம் இல்லையா, பெண்கள் குழந்தைகள்லாம் சேர்த்து. இந்த ஐந்தப்பம் ரெண்டாயிரம், ஐந்தப்பம் ரெண்டு மீன் சமாச்சாரம். என்னை கேட்டுக்கொண்டிருக்க தேவனோட ஜனமே, இந்த இடத்துல நீங்கள் பார்த்தீங்கன்னா உட்கார்ந்து இருக்கிறாங்க. இரா பகலாக கர்த்தர் சமூகத்தில் உட்கார்ந்து இருக்கிறாங்க. உட்கார்ந்திருத்தல், உட்கார முடியுமா? பாவியுடைய வழியில் உட்காராமலும், ப ப துன்மார்க்கோட ஆலோசனை இல்லாமலும், பாவியுடைய வழியில் இல்லாமலும், பரியாசக்காரர் உட்காரும் இடத்துல உட்காராமலும். பரியாசக்காரர் யாரு தெரியும் இல்லையா? நகைச்சுவைன்ற பேரில் மற்றவரை பரிகசித்து கொண்டிருக்கிறவங்க. எப்படியாவது ஒருத்தருடைய உங்களுக்கு சிரிப்பு வரவழைக்க வேண்டும் என்று அவங்க என்ன வேணால் பண்ணுவாங்க. நகைச்சுவை இல்லை, இது இது நகையும் இல்லை, சுவையும் இல்லை. இது ஏதோ ஒரு ஆவியில் இது பாட்டுக்கு பேசி சிரிச்சிக்கின்னு பரியாசம் பண்ணிக்கிட்டு. பரியாசம் என்பது கண்டனத்துக்குரியது. வேதாம இதில் பல முறை கடிந்து உணர்த்தப்பட்டிருக்குது சபையில். பரியாசம் பண்ண இஸ்ர இஸ்மவேல் என்னன்னா நித்தியமாய் கலாகாலமாய் வனாந்திரமே இருப்பிடமாயிடுச்சு. வனம்தான், மிருகத்தோடு மிருகமாக இது போயாச்சு. இவனுக்கு நகர வாழ்க்கையெல்லாம் கிடையாது, வனாந்திரம். வாழ்நாள் முழுவதும் வனாந்திரம். அங்கே இருந்து அங்கே எகிப்து தேசத்தை கல்யாணம் பண்ணிட்டு அவன் இஸ்ரவேலுக்குள்ளே, அதாவது எபிரேயருக்குள்ளே, கோத்திரத்துக்குள்ளே வர முடியல. தேவனுக்கு அந்நியராக போயிட்டான். ஏன்? பரிகாசம். பரிகாசம், கிண்டல், கேலி, கிண்டல், நையாண்டி, நக்கல், இதெல்லாம் சொல்கிறாங்க இல்லையா? இதெல்லாம் பரியாசத்தில் வருது. இது தேவ சபைக்கு ஒத்து வராது. தேவனுடைய வார்த்தைக்கு இதுக்கு வார்த்தை கண்டிக்கிறது. பரியாசக்காரன் எங்கே உட்காடுறான்? பரியாசக்காரனோடு இப்போ உட்காந்து கொண்டிருக்கிறீங்களா? இந்த பலிபீடத்தில் இதெல்லாம் நடக்கிறதுனாலும் இது கண்டனத்துக்குரியது தான். மிமிக்ரி பண்ணுறேன், டிமிக்ரி பண்ணுறேன், இந்த சினிமாக்காரனெல்லாம் வர வச்சு பட்டிமன்றம் நடத்துறது, இதெல்லாம் சபை சோரம் போகக்கூடாதுன்னு நான் கடிந்து உணர்த்து கொள்ள வேண்டிய காலகட்டத்தில் இருக்கிறேன். இது பிரபல்யங்கள் செஞ்சால் கூட சபை இதில் சோரம் போயிடக்கூடாது. அவன் செய்கிறான் செய்கிறான், வர்றான் வர்றான், உட்கார்றான் உட்கார்றான். மற்ற ஊழியத்தை பற்றி ப பறைசாற்ற வேண்டிய அவசியம் நமக்கு இல்லை. ஆனால் சபையை கட்டுக்கோப்பாக கண்டித்து உணர்த்தி பிரசங்கிப்பதில் மேய்ப்பன் எனக்கு கர்த்தர் இந்த உத்தரவாதத்தை கொடுத்திருக்கிறார். நான் என்னுடைய அவருக்கு நான் கடனாளியாக இருக்கிறேன். உத்தரவாதம் கர்த்தருக்கு நான் கொடுக்க வேண்டும் இல்லையா? அதுக்காக இந்த சபையில் இந்த சத்தியத்தை போதிக்க நான் கடமைப்பட்டிருக்கேன். சபையை விசுவாசி, அதனால தான் கண்ட இடத்துல தெரியக்கூடாது. கண்ட இடத்துல தெரிய தெரிஞ்சால் இதெல்லாம் நம்ம மாட்டிக்குவோம், இங்கெல்லாம் சிக்கிடுவோம் போய்.